அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் நம்ம வில்லேஜ் பேபிஸ்னால எப்போதும் வெறித்தனமான சமையல் தான்.
Village Babys.
அந்த மாதிரி இன்னைக்கு வேற லெவல்ல ஒரு சமையல். 30 கிலோ கோழிக்கறி,
கூடவே 20 கிலோ முருங்கைக்காய்,
ஒரு முட்டை பிரியாணி அரிசி,
கூடவே காய்கறிகளும் மசாலாக்களும்
எல்லாத்தையும் கலந்தடிச்சு இன்னைக்கு வெறித்தனமான கோழிக்கறி முருங்கைக்காய் பிரியாணி செய்ய போறோம்.
சிக்கன் முருங்கைக்காய் பிரியாணி செய்யறோம் நாங்க.
செம்மையா இருக்கும், சீக்கிரம் சாப்பிட வாங்க. நம்ம சேனலை வாழ்த்தி உள்ளங்களுக்கும் நம்ம வீட்டு பிள்ளைங்கன்னு பாக்குற நெஞ்சங்களுக்கு இன்னைக்கு செம்மையான வெறித்தனமான முருங்கைக்காய் சிக்கன் பிரியாணி செஞ்சு அசத்த போறோம்.
போலாரை.
Rai, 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 Polarai, rai, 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 Polarai.
இப்போ அடுப்பு பத்தரிச்சா சரியா இருக்கும் இல்லக்கா? மஞ்சளையும் இஞ்சி பூண்டையும் அம்மியில அரைச்சாவே தனி சுவைதான்.
மஞ்சளையும் இஞ்சி பூண்டையும் தனி சுவைதான்.
நான் இஞ்சி பூண்டு அரைச்சுக்கிறேன்.
நான் மஞ்சள் அரைச்சுக்கிறேன்.
வேற ஒண்ணுமே அரைக்கிறது தும்புறியா? ஒரு நேரம் இருக்கு. ஒரு தக்காளி சுட்டுட்டேன்.
வேற ஒண்ணுமே அரைக்கிறது.
ஒரு நேரம் இருக்கு. ஒரு தக்காளி சுட்டுட்டேன்.
பிரியாணி செய்ய பாத்திரம்.
நம்ம good baby made in Village Babies ready பண்ண சுத்தமான நெய்ங்க. இது வந்து விளக்குக்கு யூஸ் பண்ணலாம், சமையலுக்கு யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஆர்கானிக்காக எந்தவித கெமிக்கலும் எதுவுமே ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே இல்லாமல் சுத்தமாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பசுமாட்டு நெய் 100% வந்து ஒரிஜினல். ஸோ இதை வச்சு நீங்கள் நிறைய குக்கிங் பண்ணலாம். இன்றைக்கி வந்து இதை வச்சு நம்ம பிரியாணி பண்ண போகிறோம். நம்மக்கிட்ட வந்து நெய் மட்டும் கிடையாது, 40க்கு மேலே பொருட்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, அமேசான்லேயும் நம்மளோட நெய் வந்து அவைலபிளாக இருக்குது. அமேசானில் மற்ற ப்ராடக்ட் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து எங்கள் லிங்க் கொடுக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதில் உங்களுக்கு எதாவது தேவைன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம் வாட்ஸ்அப் மூலமாக.
கோழிக்கறி வெட்டி அலசி ரெடியா இருக்கு.
முருங்கைக்காயோட காய்கறி வெட்டி ரெடியா இருக்கு. மசாலா அரைச்சு ரெடியா இருக்கு.
சாப்பாடு வடிச்சு ரெடியா இருக்கு.
சமைக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். சிக்கன் முருங்கைக்காய் பிரியாணி பண்ண சுத்தமான எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
அடுத்தது பட்டை, கிராம்பு, சோம்பு, ஸ்டார் எண்ணாச்சு போய் ஏலக்காய், பிரியாணி இலை எல்லாத்தையும் அடிச்சு சேர்த்து பிரியாணி செய்ய போறோம். வாங்க.
கீறி வச்ச பச்சை மிளகாய்,
வாசனைக்கு புதினா,
பொடியா நறுக்கி வச்ச மல்லித்தழை,
வெட்டி வச்ச வெங்காயம்,
நறுக்கி வச்ச தக்காளி, அம்மியில அரைச்ச இஞ்சி விழுது,
கீரை அரைச்ச பூண்டு விழுது,
நம்ம பத்மா அரைச்ச மஞ்சள் விழுது,
கரம் மசாலா,
தனி மிளகாய் தூள்,
மல்லித்தூள்,
பசுமாட்டு தயிர்.
கோழிக்கறியை சேர்த்துக்கலாம். சுவைக்கு உப்பு.
வெட்டி வச்ச முருங்கைக்காய்.
வடிச்ச சாப்பாட்டை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துக்கலாம்.
சுடு தண்ணியா ஊத்திக்கலாம்.
எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம்.
தம் போட்டுக்கலாம்.
தம் போட்டு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. தம்மை எடுத்துக்கலாம்.
ஊரே மணமணக்க chicken
ஈடே கம கமக்க முருங்கக்காய்
பிரியாணி
ரெடி.
இன்னைக்கு மழை வந்தாலும் ஒரு நம்ம நேரத்தில் சமைச்சிட்டோம்.
அதான் வெளிச்சம் இருக்கும் போதே சாப்பிடுறோம், அதான் பெரிய விஷயம்.
முருங்கைக்காய் சிக்கன் பிரியாணி அருமையா ரெடியா இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாமா?
சாப்பிட்டு பார்க்கலாமே.
எம்மா நேரம் தான் நாங்களும் சொல்லிட்டே இருக்கோம், எம்மா நேரம் தான் நாங்களும் சாப்பிடணும் சாப்பிடணும்னு சொல்லிட்டே இருக்கோம். முருங்கைக்காய் அப்படிலாம் சாப்பிடக்கூடாது.
போட்டு மென்னுவான்.
இந்த மாரி மென்று சாப்பிட்டா தான் சத்து. ஜெயிச்சிட்டோம், நேரத்தில் வீடியோ முடிச்சிட்டோம்.
ஜெயிச்சிட்ட மாறா, ஜெயிச்சிட்ட.
சில சாப்பாடு சாப்பிட்டா நமக்கு சலிச்சு போயிடும். ஆனா பிரியாணி மட்டும் நம்ம எத்தனை வாட்டி சாப்பிட்டாலுமே சரி நம்மளுக்கு வந்து சலிச்சே போகாது. அதோட இன்னைக்கு நாங்க முருங்கா போட்டு செஞ்சு சாப்பிட்டது அவ்வளவு சூப்பரா இருக்கு, ருசி வேற லெவல்ல இருக்குது.
நாங்க செஞ்ச பிரியாணில இந்த பிரியாணி சூப்பரா சூப்பர்.
முதல் முறையா சிக்கனும் முருங்கைக்காவும் சேர்த்து பிரியாணி செஞ்சிருக்கோம். செம டேஸ்டா வந்திருக்கு. நம்ம இந்த மாதிரி சிக்கன் பிரியாணி கூட செஞ்சு சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் எல்லாம் நல்லா இறங்கி சூப்பரா இருக்கு சாப்பிட்றதுக்கு.
முருங்கக்காய் சிக்கன் பிரியாணி சும்மா காரசாரமான சுவையில அருமையா வந்திருக்குங்க. செம்மையா இருக்கு.
பிரியாணி எப்படி செஞ்சோனே தெரியலங்க, ஆனா சூப்பரா இருக்குதுங்க. அடிப்பொலியா இருக்குங்க. நாங்களே செஞ்ச சிக்கன் முருங்கைக்காய் பிரியாணி சுவையா சுவை.
சுவையா.